இந்தியாவின் மிகப் பழமையான கோயில்களில் மறைந்திருக்கும் பொக்கிஷங்கள். பழங்கால இந்தியாவின் மர்மங்கள் உங்களை எப்போதும் ஆச்சரியப்பட வைக்கிறதா? பல நூற்றாண்டுகள் பழமையான கோயில்களின் இருண்ட மூலைகளில் மறைந்திருக்கும் பொக்கிஷங்களைப் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அத்தகைய கோயில்களில் அமைந்திருக்கும் நிலவறை சுரங்கங்களைப் பற்றி எப்போதுமே நம் மக்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் உண்டு. அத்தகைய சுரங்கங்களைப் பற்றி அந்தந்த ஊர்களில் பல கதைகள் உண்டு. இன்று நாம் இந்தியாவின் இரண்டு மிக பிரபலமான கோயில்களில் மறைந்திருக்கும் பொக்கிஷங்களைப் பற்றி ஆராயப் போகிறோம். நாம் இன்று இந்தியாவின் இரண்டு புகழ்பெற்ற கோயில்களைப் பற்றி பேசப் போகிறோம். ஒன்று, ஒடிசாவின் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயில், மற்றது கேரளாவின் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசுவாமி கோயில். இவை இரண்டும் பல நூற்றாண்டுகள் பழமையானவை. ஆனால் அண்மை காலத்தில்தான் இவற்றின் பொக்கிஷ அறைகள் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளன. முதலில் ஜெகநாதர் கோயிலை பார்ப்போம். பன்னிரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் அதன் வருடாந்திர ரத யாத்திரைக்கு பிரபலமானது. இங்குள்ள சிறப்பம்சம் என்னவென்றால், ஜெகநாதரின் உருவம் மரத்தால் செய்யப்பட்டது. இது பன்னிரண்டு அல்லது பத்தொன்பது ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாற்றப்படுகிறது. இந்த கோயிலின் பொக்கிஷ அறை ரத்ன பண்டார் சமீபத்தில் நாற்பத்தாறு ஆண்டுகளுக்குப் பிறகு திறக்கப்பட்டது. இந்த அறையில் பல தங்க நகைகள், வைர ஆபரணங்கள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் உள்ளன என நம்பப்படுகிறது. ஆனால் இந்த திறப்பு சர்ச்சைக்குரியதாக மாறியது. பூட்டுகளை திறக்க பயன்படுத்தப்பட்ட போலி சாவிகள் செயல்படவில்லை. அசல் சாவி போன இடம் தெரியவில்லை. இதனால் பூட்டுகளை உடைக்க வேண்டியதாயிற்று. இது திருட்டு நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. அது தொடர்கிறது. அதற்கு அடுத்து நாம் இதற்கு சில ஆண்டுகளுக்கு முன் திறக்கப்பட்ட வேறு ஒரு முக்கிய கேரள கோயிலை பார்ப்போம். இப்போது நாம் கேரளாவிற்கு செல்வோம், திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசுவாமி கோயிலுக்கு. இந்த கோயிலும் பல நூற்றாண்டுகள் பழமையானது. ஆனால் இதன் பொக்கிஷ அறைகள் இரண்டாயிரத்து பதினொன்று இல்தான் உலகின் கவனத்தை ஈர்த்தன. கிபி பதினேழாம் நூற்றாண்டில் உமையம்மா ராணி எனும் ராணியின் ஆட்சிக்கால சமயம் முகில்கான் எனும் வெளிநாட்டினன் மணக்காடு எனும் பகுதியில் தங்கி இத்திருக்கோயிலை கொள்ளையடிக்க முயற்சி செய்த பொழுது திருவனந்தபுரத்து முஸ்லிம்களால் தாக்கி விரட்டப்பட்டான். இக்கோயிலில் ஆறு பாதாள ரகசிய அறைகள் உள்ளன. அந்த பாதாள அறைகள் பல நூற்றாண்டுகளாக திறக்கப்படாமல் இருப்பதால் அதை திறந்து பார்த்து உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என்று கோரி சுந்தரராஜன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்.
உச்சநீதிமன்றம் இரு முன்னாள் நீதிபதிகள் அடங்கிய ஏழு பேர் குழுவை அமைத்து பாதாள அறைகளை திறந்து ஆய்வு நடத்த உத்தரவிட்டது. ஜூன் இருபத்தேழு இரண்டாயிரத்து பதினொன்று அன்று ஆய்வு தொடங்கியது. சோதனையின் போது தங்கத்தாலான விஷ்ணு சிலை, விலை மதிக்கவே முடியாத அரிய வகை வைரங்கள், வைடூரியங்கள் கிடைத்தன. தூய தங்கத்தால் ஆன ஒரு கிலோ எடை கொண்ட பதினெட்டு அடி நீளமுடைய நகைகளும், பைகள் நிறைய தங்க நாணயங்கள், அரிய வகை கற்கள் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டன. இதன் மதிப்பு ஒரு லட்சம் கோடிக்கு மேல் இருக்கும் என கருதப்படுகிறது. இந்த கோயிலின் ஆறு பொக்கிஷ அறைகளில் ஐந்து அறைகள் திறக்கப்பட்டன. கோயிலின் ரகசிய அறைகள் ஏ முதல் எஃப் வரை பிரிக்கப்பட்டன. கோயிலின் ஆறு ரகசிய அறைகளில் ஐந்து அறைகள் திறக்கப்பட்டன. அதில் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான நகைகள் கண்டறியப்பட்டதாக கூறப்பட்டது. திருவாங்கூர் மன்னர்கள் பலரால் ஏராளமான பொக்கிஷங்கள் இந்த கோயிலின் இரகசிய அறைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன என்பது இப்பகுதியில் தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட்டு வந்த ஒரு விடயமாகும். ஏராளமான தங்கம், வெள்ளி, வைர வைடூரியங்கள் எல்லாமும் உள்ள இந்த பொக்கிஷங்களுக்கு விலை மதிப்பு போடுவதென்பது இயலாத காரியம் என வரலாற்றாசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் இந்த பொக்கிஷங்களின் மதிப்பு இருபதாயிரம் கோடி டாலர்களை தாண்டும் என அதிகாரிகள் தோராயமாகச் சொல்கின்றனர். இந்த பொக்கிஷங்களுக்கு கேரள அரசோ திருவாங்கூர் ராஜபரம்பரையினரோரோ இதுவரை உரிமை கோரவில்லை. இது பத்மநாப சுவாமிகளுக்கு சொந்தமான பொக்கிஷம் என்று அவர்கள் கூறி வருகின்றனர். இந்த பொக்கிஷங்கள் கண்டெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே பெரிய விவாதம் உருவெடுத்துள்ளது. இந்த நகைகளையெல்லாம் அருங்காட்சியகத்தில் வைத்து அதில் வருகின்ற வருமானத்தை பொதுப் பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பது பலரின் கருத்தாக இருக்கிறது. உலகிலேயே மிக அதிக செல்வம் படைத்த கோயில்களில் ஒன்றாக தற்போது இக்கோயில் திகழ்வதால் இங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் கண்டெடுக்கப்பட்ட பொக்கிஷங்களின் மதிப்பு பல கோடி டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், தங்க கிரீடங்கள், சிலைகள் மற்றும் பல அரிய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் ஆறாவது அறை இன்னும் திறக்கப்படவில்லை. அதைச் சுற்றி பல கற்பனை கதைகள் உள்ளன, சாபங்கள், பாம்புகள், பாதுகாப்பு போன்றவை. இது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த இரு கோயில்களும் நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகின்றன. இந்த பொக்கிஷங்கள் யாருக்கு சொந்தம்? அரசுக்கா? கோயிலுக்கா? அல்லது மக்களுக்கா? இந்த விவாதம் தொடர்கிறது. இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த பொக்கிஷங்கள் நம் கடந்த கால பெருமையை நமக்கு நினைவூட்டுகின்றன. அதே நேரத்தில் அவற்றின் எதிர்காலம் குறித்த கேள்விகளையும் எழுப்புகின்றன. ஆனால் இவைகளில் இருந்து ஒன்று மாத்திரம் தெரிகிறது. அது இந்தியா என்றும் ஒரு ஏழை நாடு கிடையாது.
செல்வக்குவியலில் மேல் அமர்ந்து கொண்டு பட்டினியாக இருந்திருக்கிறோம். உலகின் செல்வ மிகுந்த வலிமையான நாடாக நாம் விளங்குவோம். ஆலயங்களில் குவிந்து கிடக்கும் செல்வங்கள் இவை இரண்டில் மட்டுமல்ல. இந்தியா எண்ணற்ற ஆலயங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டின் அத்தனை கிராமங்களிலும் சிறப்பான பண்டைய கோயில்கள் உண்டு. அவைகளில் மறைவில் இருக்கும் நிலவறைகளும் அவைகளில் இருந்து கலேச செல்வம் மிகுந்த சிலைகளும் தொடர்ந்து கிடைத்தே வருகின்றன. இவைகளில் இருக்கும் செல்வக்குவியல்களும் வெளிப்பட்டால் நமது நாடு உலகின் செலவு மிகு நாடாக அறியப்படும் என்பதில் ஐயமில்லை. என்ன நண்பர்களே, இது வரை பேசியது annamalaisugumaran. பண்டைய காலத்தில் இந்தியாவின் செலவு செழிப்பு எப்படி அத்தனை நாட்டவரையும் இங்கே ஈர்த்ததோ, அவ்வாறு இனி அத்தனை நாட்டவரும் செல்வம் சேர்க்க இந்தியா தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இது உறுதி. ஆதாரமான நூல்கள்: A. Treasures of Ancient India by A. L. Basham. B. Temples of South India by K. R. Srinivasan. C. The Wonder That Was India by A. L. Basham. D. Indian Temple Architecture, Form and Transformation by Adam Hardy. E. The History of Indian Art by E. B. Havell. இணைய முகவரிகள். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மேலும் இத்தகைய பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்களது அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். நீங்கள் iniyatamilamirtham சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. மறக்காமல் கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.
annamalaisugumaran முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.